அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். குருவே சரணம். அனைவரும் இந்த கதையை முழுமையாக கேளுங்க. ஏனென்றால் நமது வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை இந்த கதை உங்களுக்கு அருமையாக விளக்கும். ஆகவே இந்த கதையை முழுமையாக கேட்டு நம்ம சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. அப்போ தான் இந்த சேவைகள் தொடரும். அதாவது ஒரு சாமியார் ஒரு ஊருக்கு போகிறார். அந்த ஊருக்கு போயிட்டு இந்த ஊரில் பொய் பேசாதவங்க நல்லவங்கன்னு யாராவது இருக்காங்களா? ஏன்னா அவர் சாமியார் எப்பயுமே ஒரு நல்லவங்க வீட்டில் தான் சாப்பிடுவாங்க. அப்போது அவருடைய குணங்கள்லாம் நல்லா இருக்கணும். நம்ம ஒரு உணவு ஒரு கையால் அருந்தும் பொழுது அவர்கள் நன்றாக அன்போடும் உண்மையோடும் சத்தியத்தோடும் இருந்தால் மட்டுமே அந்த உணவு நமக்கு ஏற்புடையதாக இருக்கும். ஆகவே அவர் ஊரில் கேட்கிறார், இந்த ஊரில் பொய் பேசாதவர் யாராவது இருக்காங்களா? அப்போது ஒருத்தர் கேட்குறார், அதோ ஒரு மாடி வீடு இருக்குது, நல்லவர், சாது பக்தர், லட்சாதிபதி, 4 பிள்ளை இருக்காங்க, அவர் வீட்டுக்கு போங்கன்னு சொல்கிறாங்க. உடனே அந்த சாமியார் நேராக அவர் வீட்டுக்கு வர்றார். அவரை பார்த்த உடனே அந்த சுப்பிரமணியன் என்பவர் விழுந்து வணங்குறார். ஐயா நமஸ்காரம், வாங்க உட்காருங்க, இங்கே நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு அவரே வேண்டுறார் சாமியார். அப்போது அந்த சாமியார் இவரோட அன்பு பணிவு அடக்கம் பேச்செல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு. ஆனாலும் இவர் உண்மையாக இருக்காரா சத்தியமாக இருக்காரா சோதனை பண்ண வேணும்ட்டு அவர்கிட்ட பேச்சு கொடுக்குறார். ஐயா உங்களுக்கு எவ்வளவு செல்வம் இருக்குன்னு கேட்குறாரு. அவர் சுப்பிரமணிய சொல்கிறார், சுவாமி எனக்கு 22,000 இருக்கு. அப்படியா, குழந்தைகள் எத்தனை பேர்? ஒரே ஒரு புதல்வன் தான் சுவாமின்றார். அப்போ உனக்கு வயது என்னன்னு கேட்டால், ஐயா எனக்கு 4 வருடம்தான் அப்படின்னு சொல்கிறார். இப்போ சாமியாருக்கு கோபம் வந்துடுச்சு. என்னடா இது, பொய் பேசாதவன்றாங்க, இவர் இத்தனை பொய் பேசுகிறாரு அப்படின்னு கோபத்தோடு, நான் ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் பொய் சொல்கிறீங்க, நீங்கள் பேசுவதெல்லாம் நம்பும்படியாக இல்லை. இங்கு நான் உணவு சாப்பிட மாட்டேன், என்னோட தவத்துக்கும் என்னுடைய குணத்தையும் மாற்றிடும் அது. அதனால் நான் பொய் சொல்கிறவங்க வீட்டில் சாப்பிட்றதில்ல, அதனால் நான் கிளம்புறேன்ட்டு கிளம்புறாரு. உடனே சுப்பிரமணியம் அவர் காலில் வந்து, ஐயா நான் சொல்வது சத்தியம், சற்று நிதானமாக கேளுங்க, நான் உண்மையை உணர வேண்டும் நீங்கள் அப்படின்ட்டு தனது வரவு செலவு புத்தகத்தை எடுத்து காமிக்கிறார். அதில் 1,00,000 ரூபாய் இருப்பு தொகை காமிக்கும். அப்போது உங்கள் கணக்கு புத்தகமே காமிக்குது 1,00,000 ரூபாய், நானா நீங்கள் 22,000 ரூபாய் சொல்கிறீங்க, இது எப்படி சாத்தியம், இது பொய் இல்லையான்னு கேட்குறாரு. ஐயா என்னோட பொட்டியில் இருக்க பணம் இதெல்லாம் என்னது கிடையாது, நான் செஞ்ச தர்மம் பத்து 22,000 ரூபாய் தான். அந்த 22,000 ரூபாய் தான் தர்மம் தான் என் கூட வரும், அதனால் அதுவே என்னுடைய இருப்பு பணம். நான் இறந்தாலே என் கூட வர்றது இந்த தர்மம் தான், அதனால தான் 22,000 ரூபாய் சொன்னேன் அப்படின்னு. சாமியார் இதை கேட்ட உடனே அப்போது நம்மோட இதை ரொம்ப ஞானியாக இருக்கானேன்னு சொல்லி தலையாட்டி சந்தோஷமாயிட்டு, சரி அப்போ இது ஓகே, உங்களுக்கு 4 பிள்ளை இருக்கும்போது ஏன் ஒரு பிள்ளைன்னு சொன்னீங்க? அப்போது அதுக்கு சுப்பிரமணி சொல்கிறாப்புல, ஐயா எனக்கு 4 பிள்ளையா இருந்தாலும் உண்மையில் ஒருவன் தான் என் பிள்ளை அப்படின்னு சொல்லி இதை நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறார் சுவாமி. அப்போது அவர் ஒவ்வொரு பிள்ளையாக கூப்பிட்றார், மகனே நடேசான். அவன் நான் விளையாடிட்டு இருக்கேன், வர முடியாது, அப்புறம் பார்த்து வரேன் அப்படின்ட்டு பதில் சொல்கிறான். அடுத்து இன்னொரு பையனை கூப்பிட்றார். அவன் வாயை மூடிட்டு இரு, சும்மா கத்திட்டே இருக்க அப்படின்றான். அடுத்து இன்னொரு மகனை கூப்பிட்றாரு. அவன் உன்னோடலாம் என்கிட்ட பேச முடியாது, கோபமாக கத்துவது போல சொன்னான். அப்புறம் இன்னொரு பையனை கூப்பிடுறாரு. அவன் உடனே ஓடி வந்து அப்பாவையும் எதிர இருந்த சாமியாரையும் நமஸ்காரம் பண்ணிட்டு நிற்கிறான். அப்போது சுவாமி, இந்த மூவரும் என் புதல்வர்களா? என்னுடைய கருத்துக்கு மாறுபட்ட என்னுடைய மகன்கள், குழந்தைகள் என் பிள்ளைகள் இல்லை. போன பிறவியில் நான் செய்த பாவங்கள், அதோட உருவங்கள். இவன் ஒருவன் தான் என் பிள்ளை, என் கருத்துக்கு ஏற்றாற்போல் நடக்கிற ஒருவன்தான் என்னுடைய குழந்தையாகும் என்று விரிவாக சொன்னார்.
அப்போ மற்றற்ற மகிழ்ச்சி. உன் வயது விஷயத்தில் ஏன் நம்பும்படி சொல்லவில்லைன்னு கேட்குறார். அதுக்கு சுப்பிரமணி என்ன சொல்கிறாருன்னா, ஐயா, நான் ஒரு நாளைக்கு 1 மணியிலிருந்து 1.5 மணி நேரம்தான் சுவாமியை நினைத்து வழிபாடு செய்கிறேன். அப்போ இறைவனை நினைக்காத நேரங்கள் நான் வாழ்ந்ததற்கே அர்த்தம் இல்லாத நேரம். அப்போ ஒரு நாளைக்கு நான் ஒரு 1.5 மணி நேரம்தான் நான் இறைவனை நினைத்திருக்கிறேன், சிந்தித்திருக்கிறேன், பூஜித்திருக்கிறேன். அடியனுக்கு இந்த உடம்பு பிறந்து 60 ஆண்டுகள் ஆனாலும் நான் 5 வயதிலிருந்து பூஜை செய்கிறேன். நாள் ஒன்றுக்கு 1.5 மணி நேரம் என்று கணக்கு பார்த்தால் கூட 4 வருடம்தான் ஆகிறது சுவாமி. இதுதான் என்னுடைய வாழும் நேரம், என்னுடைய சரியான வயது அப்படின்னு சொல்கிறார். அப்போது என்ன அருமையாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாரு சுவாமி. தர்மம் செய்யாத நேரங்கள் நமக்கு சொந்தமான நேரம் இல்லை. தர்மம் செய்த பணம்தான் நமக்கு சொத்து, சொந்தம். அப்போ தாய் தந்தை கருத்தை பேச்சை கேட்காதவர்கள் பிள்ளைகள் அல்ல. இறைவனை பூஜை செய்யும் நேரமே ஒருவனின் சிறந்த நேரம். அப்போ உங்கள் வீட்டில் உண்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் சுவாமி சாப்பிட்டாரு. அதனால் இந்த கதையை எல்லாரும் கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ வயது வாழுறீங்க, எவ்வளோ தர்மங்கள் செய்கிறீங்க, எவ்வளோ சொத்து சேர்த்துருக்கீங்கன்னு இனிமேல் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த கதையை அனைவருக்கும் கொண்டு செல்லுங்க, மகிழுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக இருங்கள். குருவே சரணம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலம்.